அங்க போய் அவங்க பாட்டம் பூலித்தேவனை சீமான் எப்படி கூப்பிடுவார்? நீ சகாதேவன் மகாதேவன் எப்படி கூப்பிடுவ? சகா வாங்க சகா வாங்க மகா அப்படி கூப்பிடுவியா? வரலாற்றில் எனக்கு ஒரு பாட்டன் இருக்கான் வந்தியத்தேவன், அவனை வா வந்தி வந்திம்பியா, வா வந்து இரு குந்திம்பியா. ஏன்டா டேய் உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி திரியிறிய? ஒரு படி எச்சி சோறுக்கு எம்பிட்ரா பேசுறிய நீங்கள். ஐயா கொடுமை கொடுமையாக இருக்கு. எங்கள் அப்பா மணியரசன் சொல்கிற மாதிரி இந்த அறிவாலய தின்னச்சோறுகளால் நமக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. நீங்கள் தான் போய் பொழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல, அப்புறம் அங்கே போய் புலித்தேவனை எப்படி சொல்ல? பைத்தியக்காரன் பேரே புலித்தேவன்டா, வந்தியத்தேவன் மாதிரி புலித்தேவன். நாயுடு என்பது அது வந்தது சாதி பெயர் இல்லை, அது விஞ்ஞானியின் பெயர். என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன், அதைத்தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கிறான். இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர்? அது ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார், அதனால் அந்த பாலத்திற்கு பேர். இதை நான்